ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ண என்னையோட 60 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I'm very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக். Japan இல் இது ஒரு இன்சிடென்ட் நடந்ததுங்க. இது உண்மை சம்பவம். அதாவது என்னென்னா, ஒரு மகள் இறந்து 30 ஆண்டுகளாக தான் அந்த தாய் வந்து ஃப்ரீசர் பாக்ஸில் வச்சிருந்து, அந்த தாயோட செயல் என்ன தெரியுமா? மகள் மேலே அதிக பாசம், அந்த டாட்டர் மேலே அதிக பாசம் வச்சுருக்கிறதுனால வீட்டுக்குள்ளேயே ஃப்ரீசர் பாக்ஸில் வச்சு இருந்து அவங்கள வந்து பார்த்து பார்த்து வாழ்ந்து வந்துட்டுருக்காங்க. திடீர்னு உறவினர்கள்ட்ட இந்த விஷயத்தை share பண்ணும்போது அந்த உறவினர்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. உடனே விரைந்து மோயாயி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா போய் பார்த்ததும் ஆமாம் உண்மை சம்பவம், அதை எடுத்து அவங்கள வந்து கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ண பிறகும் அவங்க சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை என்னென்னா, தயவுசெய்து என்னுடைய மகளை பத்திரமா பார்த்துக்குங்க அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஏங்க, பாசம் வைக்க வேண்டிதான், இல்லைன்னு சொல்லலை. அவங்க இறந்துட்டாங்க. இறந்து 30 ஆண்டுகள் ஆகுதான் தன்னோட மகள் இறந்து. அவங்களுடைய ஞாபகம் அன்பு காரணமாக அவங்கள பார்த்து பார்த்து வீட்டுக்குள்ளேயே ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டு இப்படி ஒரு பெண்மணி Japan இல் வாழ்ந்திருக்காங்க. இதை வந்து ஷாக்கிங்காக இருக்குது, அதிர்ச்சியில் எல்லாம் ஆழ்ந்துள்ளோம். அதனால் பாசத்தின் அடிப்படையில் இன்றைக்கி அவங்க ஜெயிலில் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு செயல் செய்யக்கூடாது. ஏன்னா அந்த உடல் அழுகி போய் ஃப்ரீசரில் இருந்தாலும் சரி, அது நாளடைவில் பரவும், நோய்களை அபாயத்தை ஏற்படுத்தும். அதனால் இறந்தவங்கள ஒப்படைச்சிடணும். அதிக பாசம் இருந்ததுன்னா அவங்க நினைவு சின்னமாக ஒரு ஃபோட்டோவோ இல்லை இப்போ வந்து நிறைய வந்து அப்படியே சிலையாகவே செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கூட ஒரு அந்த பெண்ணுக்காக ஒரு கோயில் கட்டலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் பாசத்தால். அதுக்காக இறந்த உடலை ஃப்ரீசர் பாக்ஸில் வைக்கலாமா? ரொம்ப ரொம்ப குற்றத்துக்குரிய செயல். அதிக பாசம் காரணமாக இந்த விபரீதம் நடந்திருக்கு. கைதான பிறகும் தன்னுடைய மகளை வந்து பத்திரமா பார்த்துக்குங்கன்னு இந்த வார்த்தையை சொல்லிட்டு போயிருக்காங்களாம். இந்த மாதிரி ஒரு தாயின் செயல் இருக்குங்க, வியக்கத்தக்கதாக இருக்குது. ஸோ சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தென் என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சு வச்சுக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும், பி அலர்ட், எச்சரிக்கையோடு இருக்கணும். நம்மளை சுற்றி என்ன நடக்குது எது நடக்குதுன்னு பார்க்கணும். 30 ஆண்டுகளாக வைத்திருக்கிறத யாருமே வந்து கண்டுபிடிக்கல. அவங்களே தன்னோட உறவினர்கிட்ட share பண்ணும்போது தான் இந்த விஷயம் வெளில வந்திருக்கு. சிலருக்காய் உங்கள் சுகன்யா.